ஒரு தொலைவில் உள்ள மலை மீது ஒரு பழமையான கடினமான குறுக்கு வழி நிற்கிறது. அல்லேலூயா! கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை அளித்தார். அவரை நம்பும் யாரும் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழும் வாழ்க்கையை பெறுவார்கள். வணக்கம், என் பேர் சுக்வுகா ஜியாமுனியாவா. இயேசு கிறிஸ்துவின் குறுக்கு வழிக்கு மற்றும் நீங்கள் ஒளிபரப்புக்கு வரவேற்கிறோம். நாம் தொடரும் முன் நாம் இங்கு இயேசு கிறிஸ்துவின் குறுக்கு வழியில் உள்ள அனைவரும் நாங்கள் உங்களுக்கான எங்கள் அன்பான பார்வையாளர்களுக்கு மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் வாழ்த்த விரும்புகிறோம். மகிழ்ச்சியான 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 கிறிஸ்துமஸ். இது இயேசு கிறிஸ்துவின் குறுக்கு வழி மற்றும் நீங்கள் ஒளிபரப்பின் சிறப்பு கிறிஸ்துமஸ் பதிப்பு. மற்றும் கிறிஸ்துமஸ் என்பது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் கொண்டாட்டம் என்பதால் நீங்கள் அறிவீர்கள், இயேசு ஒரே ஒருவரே. அவர் ரெண்டு அவருக்கு ரெண்டு அடையாளங்கள் உள்ளன. அவர் மனிதனாக அடையாளம் காண்கிறார், அவர் கடவுளாக அடையாளம் காண்கிறார். தெய்வத்தில், அவரது தெய்வத்தில் அல்லது தெய்வத்தன்மையில் அவருக்கு எந்த தொடக்கம் இல்லை. யோவான் அத்தியாயம் ஒன்று வசனம் ஒன்று, ஆரம்பத்தில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளுடன் இருந்தது, வார்த்தை கடவுளாகும். அது ஆரம்பத்தில் கடவுளுடன் இருந்தது. எந்த தொடக்கம்? இப்பொழுது அவரது மனிதத்திலிருந்து அவருக்கு ஒரு தொடக்கம் உள்ளது. அதனால் அவரது மனிதத்திலிருந்து அதுதான் நாங்கள் கொண்டாடும் கிறிஸ்துமஸ். அவர் கிறிஸ்துமஸ் என்று அழைக்கும் இந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் பிறந்தார். அவரை கொண்டாட என்னுடன் சேருங்கள். நாம் பாடுவோம், உங்களுக்கு பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்கள், உங்களுக்கு பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்கள், பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்கள். ஆண்டவரே இயேசு, உங்களுக்கு பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்கள். அது மனிதனாகிய இயேசு. ஏனில் பைபிள் ரோமர் அத்தியாயம் ஒன்று வசனம் முதல் வசனம் நான்கு வரை கூறுகிறது, கவனமாக கவனிக்கவும், இயேசு கிறிஸ்துவின் அடியாராக அப்போஸ்தலராக அழைக்கப்பட்டவர், கடவுளின் சுவிசேஷத்திற்கு பிரிக்கப்பட்டவர். வசனம் ரெண்டு கூறுகிறது, அவர் முன்பே தனது தீர்க்கதரிசிகளால் புனித வேதங்களில் வாக்குறுதி அளித்தது. வசனம் மூன்று அவரது மகனை பற்றியதாக கூறுகிறது. இயேசு கிறிஸ்து எங்கள் ஆண்டவர், உடலுக்கேற்ப தாவீது விதையிலிருந்து உருவாக்கப்பட்டவர். அது அவரது மனிதத்துவம். அது உடலுக்கேற்ப தாவீது விதையிலிருந்து உருவாக்கப்பட்டது. வசனம் நாலு கூறுகிறது, இறந்தவர்களில் இருந்து உயிர்த்தெழுதலால் புனிதத்தின் ஆவியின் அடிப்படையில் சக்தியுடன் கடவுளின் மகனாக அறிவிக்கப்பட்டார். அதனால நீங்கள் இயேசுவின் இரண்டு பகுதிகளை பார்க்கிறீர்கள், அவரது மனிதத்துவமும் அவரது கடவுள்துவமும். அவரது மனிதத்திலிருந்து அவர் தாவீது விதை, அவர் பிறந்தார் கன்னியரின் பிறப்பால். இதை நாங்கள் ஒரு நிமிடம் பார்ப்போம். அதனால நாங்கள் தொடரும் முன் ஒரு பிரார்த்தனை சொல்லுவோம்.
அன்புள்ள விண்ணிலுள்ள அப்பா, நாங்கள் நன்றி கூறுகிறோம். உங்கள் மதிப்புமிக்க கிறிஸ்துக்கு நன்றி. எங்கள் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துவின் மனிதத்துவத்தை, அவரது மனித பிறப்பை இந்த பருவத்தில் நாங்கள் கொண்டாடுகிறோம். அவரை எங்களுக்கு அளித்ததற்காக நன்றி. பைபிள் கூறும்போது, கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை அளித்தார். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் யாரும் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழும் வாழ்க்கையை பெறுவார்கள். இந்த பரிசை இன்று மற்றும் இந்த பருவத்தின் சுற்றிலும் கொண்டாடுகிறோம். மற்றும் இந்த சிறப்பு ஒளிபரப்பை தொடரும் போது இயேசுவின் பேரில் நன்றி கூறுகிறோம். தயவு செய்து எங்களிடம் பேசுங்கள். எங்கள் புரிதலை திறக்கவும். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் முக்கியத்துவத்தை அறிய எங்களுக்கு உதவுங்கள். அதனால் நாங்கள், ஓ கடவுளே, இதற்கான கடவுளின் விருப்பத்துடன் மற்றும் நோக்கத்துடன் எங்களை ஒத்திசைக்கிறோம். இயேசுவின் பேர்ல நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆமென். கடவுளின் பேரை புகழுங்கள். நான் ஹீபிரு புத்தகத்தில் இருந்து அத்தியாயம் தூணு வசனம் எட்டில் ஒரு வாசிப்பை எடுக்க விரும்புகிறேன். இது கூறுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்று, இன்று மற்றும் எப்போதும் ஒரே மாதிரியானவர். அதனால உங்கள் கிறிஸ்துமஸ் என்பது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் கொண்டாட்டம் என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். மேலும் கிறிஸ்துமஸ் பற்றி பேசும்போது, கிறிஸ்துமஸ் உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் கிட்டத்தட்ட கொண்டாடப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்கும் இடங்களில், இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்காத இடங்களில். நாங்கள் ஒளிபரப்புக்கு வருவதற்கு முன் நான் கூகுளில் தேடியேன் மற்றும் அதை சரிபார்த்தேன். உலகத்தில் நூற்றி தொண்ணூத்தி ஏழுக்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ளன, அல்லது இருநூற்றி நாற்பத்தி நாலுக்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ளன. நீங்கள் அதை எப்படி பார்க்க விரும்புகிறீர்கள் என்றால் அதற்கேற்ப ரொம்ப அதிகமான நாடுகளில், நூற்றி நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது. வெறும் நூற்றி இருபத்தி நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் கிறிஸ்துமஸ் நாளில் அவர்கள் பொதுவாக ஒரு விடுமுறை கொண்டாடுகிறார்கள். இப்போது தொம்பது நாடுகளில், நான் அவற்றை பற்றி குறிப்பிடப் போவதில்லை, தொம்பது நாடுகளில் அவர்கள் கிறிஸ்துமஸை ஒருபோதும் கொண்டாடுவதில்லை. அதை பற்றி சிந்திக்கவும். எண்பத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வெறும் பத்தொன்பது நாடுகள் மட்டுமே கிறிஸ்துமஸை ஒருபோதும் கொண்டாடுவதில்லை. அது உடனடியாக உங்களுக்கு தெரிவிக்கிறது, நாங்கள் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை உள்ளவர்கள். அவர்களுக்கு சுவிசேஷத்தை எடுத்துச் செல்ல பல வேலைகள் செய்ய வேண்டும். இப்போது கிறிஸ்துமஸ் என்பது கிழக்கு முதல் மேற்கு வரை பரவிய ஒரே விடுமுறை, ஒரே கொண்டாட்டமாகும். உலகின் அனைத்து நாடுகளும், அவற்றில் பெரும்பாலானவை கிறிஸ்துமஸை ஏதோ ஒரு வடிவத்தில் கொண்டாடுகின்றன. இதுக்கு காரணம் என்ன?
ஏன் ஒருவரின் பிறப்பு உலகளாவியமாக கொண்டாடப்படுகிறது? இன்றைக்கு நாங்கள் பார்க்க விரும்பும் அதில் இதுவும் ஒரு பகுதியாகும். நான் உங்களுக்கு உறுதி செய்கிறேன், நாங்கள் இதை முடிக்க நேரம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த நாங்கள் எவ்வளவு பகிர்ந்தாலும் அது எவ்வளவு தூரம் செல்ல முடியும் என்பதுதான். ஏனெனில் நாங்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறோம். இப்ப இயேசு கிறிஸ்து உலகத்தின் ஒரே மீட்பாளர். அவர் பிறப்பு, வாழ்க்கை, சேவை, மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் ஆகியவை மிகவும் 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 சரியாக சரியாக ஆவணப்படுத்தப்பட்ட ஒரே நபரே ஆக இருக்க வாய்ப்பு உள்ளது. அது அவர்கள் அவரை காணல, அவரை உண்மையில் அறியவில்லை என்றாலும் நாங்கள் அவருக்கான ஒரு மிகவும் சிறந்த உருவத்தை வரையினர். அவர் இறுதியில் காட்சிக்கு வந்தபோது நாங்கள் கூறுவதற்கும் சரியாக கூறுவதற்கும் இவர் நபிகள் பேசியவர் என்று சொல்ல முடியுமா என்பது சாத்தியமாக இருந்தது. அவர்கள் நபிகள் வாயிலாக மிகவும் சரியான தெளிவான உருவத்தை வரையினர். உதாரணமாக ஏசாயா நமக்கு கூறினார், ஒரு கன்னி கர்ப்பம் தரித்து ஒரு மகனை பிறப்பிக்கும். இது ஒருபோதும் நடந்ததில்லை. இது ஒருபோதும் நடக்க முடியாது. ஒருவரும் உடலுறவு கொண்டதில்லை என்ற கன்னி ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வது ஒருபோதும் நடக்காது. ஆனால் அது நடந்தது. தூதன் வந்த போது மரியாவிடம் நீ குழந்தை பெற்றுக்கொள்வாய் என்று கூறினாலும் அவள் முக்கியமான கேள்வி கேட்டாள். அவள் கூறினாள், இது எப்படி நடக்க முடியும்? நான் ஒரு மனிதனை அறியவில்லை. லூக் அத்தியாயம் ஒன்று வசனம் இருபத்தி நாலு முதல் முப்பத்தி எட்டு வரை. அப்போது வசனம் முப்பத்தி ஐந்தில் தூதன் அவளுக்கு கூற ஆரம்பித்தான், பரிசுத்த ஆவியால் உன்னை மூடியிருக்கும், அதனால் உன்னில் இருக்கும் அந்த மதிப்புமிக்க விதை உயர்ந்தவரின் மகன் என்று அழைக்கப்படும். அவர் ஒரு மிகவும் மிகவும் ஆழமான கருத்தை கூறினார். மிகவும் ஆழமானது. இந்த கருத்தை பற்றி நாங்கள் சிந்திக்கிறோம் என்றால் இது நமது இதயங்களில் உள்ள அனைத்து சந்தேகங்களையும் தெளிவுபடுத்தும். அவர் லூக்கா வசனம் முப்பத்தி ஏழில் அத்தியாயம் ஒன்று கடவுளுடன் என்று கூறினார். எதுவும் சாத்தியமில்லை. ஆகவே மனிதன் சிந்திக்கிறான், எப்படி எப்படி ஒரு பெண் எப்படி குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும்? அவள் ஒருபோதும் ஒரு மனிதனுடன் உடலுறவு கொண்டதில்லை என்றால். லூக் அத்தியாயம் ஒன்று வசனம் முப்பத்தி ஏழில் கூறுகிறது, கடவுளுடன் எதுவும் சாத்தியமில்லை. ஆகவே நான் இயேசு கிறிஸ்துவை பற்றிய முன்னறிக்கைகள் குறித்து பேசுகிறேன். ஒரு கன்னி குழந்தை பெற்றுக்கொள்வாள்.
அதை நாங்கள் பார்த்தோம். அவர் கூறினார், எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, ஆனால் எங்களுக்கு ஒரு மகன் அளிக்கப்பட்டான். நீங்கள் அவரில் இரண்டு பகுதிகளை பார்க்கிறீர்கள். ஒரு குழந்தை பிறந்தது, ஆனால் ஒரு மகன் அளிக்கப்பட்டான். கிறிஸ்துமஸ் நாளில் ஒரு குழந்தை பிறந்தது, ஆனால் ஒரு மகன் அளிக்கப்பட்டான். கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே ஒருவனான மகனை அளித்தார். அவரை நம்பும் யாரும் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழும் வாழ்க்கையை பெறுவார்கள். இது எப்படி இருக்க முடியும்? நாங்கள் இயேசு கிறிஸ்து கடவுள் என்பதை கூறினோம். நாங்கள் கூறினோம் இயேசு கிறிஸ்து கடவுள் மற்றும் இயேசு கிறிஸ்து கடவுள். நீங்கள் அறிவீர்கள், பீட்டர் பால் திமோத்தியின் மூலம் கூறுகிறது. ஒன் திமோத்தியு மூன்றிலே வசனம் பதினாறில் கூறுகிறது, விவாதமின்றி கடவுளின் அடிப்படையில் உள்ள மர்மம் மிக பெரியது. கடவுள் இறைமயமாக வெளிப்பட்டார். நீங்கள் அதை காண்கிறீர்களா? இப்போது கடவுள் ஆன்மா. இயேசு நமக்கு யோவான் நான்கில் இருபத்தி மூன்றுவது மற்றும் இருபத்தி நான்கு வசனங்களில் கூறினார், கடவுள் ஆன்மா. ஆனால் ஆன்மீகங்கள் கண்ணுக்கு தெரியாதவை. ஆன்மீகங்கள் இந்த உடலியல் பூமியில் வாழ முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக இறக்க வேண்டும் என்றால் அவர் ஒரு மனிதராக வெளிப்பட வேண்டும். எனவே இயேசு கடவுள் என்பதை உறுதிப்படுத்த பால் ஒன்று திமோத்தியு மூன்றில் எழுதியுள்ளார், கடவுளின் பரிசுத்தத்தின் ரகசியம் மிக பெரியது. அந்த கண்ணுக்கு தெரியாத கடவுள் கண்ணுக்கு தெரியக்கூடிய வடிவத்தில் இறைமயமாக, இறைச்சி மற்றும் இரத்தமாக வெளிப்பட்டார். ஆவியில் நீதி பரிசுத்தம் செய்யப்பட்டவர், தூய்மையற்றவர்களின் பாவம் அந்நியர்களுக்கு பிரசங்கிக்கப்பட்டவர், உலகில் நம்பப்பட்டது மற்றும் மகிமையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆகையால் நீங்கள் இயேசு யார் என்பதை பார்க்கும்போது ஹீப்ரு அத்தியாயம் ஒன்றாய் பார்த்தால் பைபிள் ஒன்பது வரிசையிலிருந்து மூன்றுவது வரிசை வரை கூறுகிறது. கடவுள் பல நேரங்களில் மற்றும் பல்வேறு முறைகளில் முந்தைய காலங்களில் புனிதர்களின் மூலம் பிதாக்களுக்கு பேசினார். இந்த கடைசி நாட்களில் அவர் தனது மகனின் மூலம் நமக்கு பேசினார். அவர் அனைத்திற்கும் வாரிசாக நியமிக்கப்பட்டவர். அவரால் உலகங்களை உருவாக்கினார். அவர் தனது மகிமையின் ஒளியினராகவும் அவரது நபரின் வெளிப்படையான உருவமாகவும் அவரது சக்தியின் வார்த்தையால் அனைத்தையும் ஆதரிக்கிறவராகவும் இருக்கிறார். அவர் தனியாக எங்கள் பாவங்களை சுத்திகரித்த பிறகு உயர்ந்த மகிமையின் வலது பக்கம் உட்கார்ந்தார். அது இயேசு. இதுவே இந்த பருவத்தில் பிறந்தவர். நாங்கள் கிறிஸ்துமஸ் நாளை கொண்டாடும் ஒருவரே அவர்தான். இயேசுதான் இந்த பருவத்தில் பிறந்தவர். நாங்கள் கிறிஸ்துமஸ் நாளை கொண்டாடும் ஒருவரே அவர்தான்.
அவர் முந்தைய காலங்களில் கடவுளுடன் இருந்தார். ஆனால் காலத்தின் முழுமை வந்தபோது கடவுள் தனது மகனை மனிதர்களின் வடிவத்தில் அனுப்பினார். அது ஹீப்ரு அத்தியாயம் டூல ஒன்பதாவது வரிசையிலிருந்து நான் பதினைந்தாவது வரிசைக்கு செல்ல போகிறேன். அது கூறுகிறது, ஆனால் நாங்கள் இயேசுவை பார்க்கிறோம், அவர் மரணத்தின் துன்பத்திற்காக தூய்மையற்றவர்களை விட கொஞ்சம் குறைவாக உருவாக்கப்பட்டவர். கடவுளின் கிருபையால் ஒவ்வொரு மனிதனுக்காக மரணத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக மகிமை மற்றும் மரியாதையால் ஆகோனிக்கப்பட்டவர். அவர் மரணத்தை, நமது மரணத்தை நமக்காக அனுபவித்தார். ஏனெனில் அது அவருக்கே உரியதாக இருந்தது. எங்கள் விஷயங்களுக்காக, எங்கள் விஷயங்களை யாரால் பல மகன்களை மகிமைக்கு கொண்டு வருவதற்காக அவர்களின் மீட்பின் தலைவரை துன்பங்களின் மூலம் முழுமையாக செய்ய அவர் புனிதமாக்கியவரும் புனிதமாக்கப்பட்டவர்களும் அனைவரும் ஒரே ஒருவரின் பிள்ளைகள். என்ன காரணத்திற்காக அவர்களை சகோதரர்கள் என்று அழைக்க வேண்டும் என்பதில் எந்த பாவமும் இல்லை. நான் தேவனே, என் சகோதரர்களுக்கு உங்கள் பெயரை சபையின் மத்தியில் அறிவிப்பேன், நான் உங்களுக்கு புகழ் பாடுவேன் என்று கூறுகிறார். மீண்டும் நான் அவரிலே நம்பிக்கையை வைக்கிறேன். மீண்டும் பாருங்கள், கடவுள் எனக்கு அளித்த குழந்தைகள் மற்றும் நான். பதினாறாவது வரிசை கூறுகிறது, எனவே குழந்தைகள் இறைச்சி மற்றும் இரத்தத்தின் பங்குதாரர்களாக இருப்பதால், அதாவது நீங்கள் மற்றும் நான் இறைச்சி மற்றும் இரத்தம், அவர் அதே விஷயத்துல பங்கேற்றார். அவர் நாங்கள் உள்ளதைப் போலவே ஆனார். அந்த மரணத்தின் மூலம் மரணத்தின் அதிகாரத்தை உடைத்து விட வேண்டும். அதாவது சாத்தான், இயேசு மரணத்தின் மூலம் சாத்தானின் அதிகாரத்தை அழிக்க வேண்டும். மரணத்தின் பயத்தில் அவர்களின் முழு வாழ்க்கையிலும் அடிமையாக இருந்தவர்களை அவர் விடுவித்தார். அவர் நமக்கு மிகுந்த வலிமை உள்ளவரின் கையிலிருந்து நம்மை விடுவித்தார். ஆனால் இயேசு யார்? இயேசு கடவுள் சக்தி மிக்கவர். அவர் ஆரம்பத்திலிருந்து கடவுளுடன் இருந்தவர். ஆரம்பத்தில் வார்த்தை இருந்தது. அவர் ஆரம்பத்திலிருந்து கடவுளுடன் இருந்தவர். அவரால் தான் கடவுள் அனைத்து விஷயங்களையும் உருவாக்கினான். அவர் மூலம்தான் கடவுள் அனைத்து விஷயங்களுக்கும் எதிராக இருந்தார். அவர் தனது சக்தியின் வார்த்தையால் அனைத்து விஷயங்களுக்கும் எதிராக இருந்தார். அவர் நம்மை காதலித்தவர் மற்றும் இந்த உலகில் மனிதனாக வந்தவர். எங்கள் பாவத்திற்கு தண்டனை அனுபவிக்க மற்றும் எங்கள் மரணத்தில் இறக்குமதிக்காக குருதியில் செல்ல வேண்டும். அவர் வெளிப்பாடு அத்தியாயம் ஒன்று வரிசை ஐந்து இப்படி கூறுகிறது, அவர் தான் அவர் நம்மை காதலித்தவர் மற்றும் நமது பாவங்களில் இருந்து தனது சொந்த குருதியில் நம்மை கழுவியவர், மேலும் நம்மை அப்பாவுக்கு ஆசாரியர்களும் ராஜாக்களும் ஆக உருவாக்கியவர். இன்றைக்கு நாங்கள் கொண்டாடும் ஒருவரே அவர். கொலோசேயர் அத்தியாயம் ஒன்று இல் எபிரேயர்களில் நாம் பார்த்ததை உறுதிப்படுத்துகிறது. கொலோசேயர் அத்தியாயம் ஒன்று இல் வரிசை பன்னிரண்டு இல் அப்பாவுக்கு நன்றி கூறுகிறது. இது நம்மை ஒளியில் உள்ள புனிதர்களின் வாரிசுகளின் பங்குதாரர்களாக இருக்கச் செய்தது. அவர் நம்மை இருட்டின் அதிகாரத்திலிருந்து விடுவித்து தனது அன்பான மகனின் அரசியலுக்கு மாற்றியவர். இப்போது நான் இந்த மகனின் பற்றி பேசுகிறேன். அவர் சொல்றாரு, யாரில? அவரின் மகனில் நமக்கு அவரது குருதியில் மீட்பு கிடைக்கிறது. பாவங்களின் மன்னிப்பு கூட அதிகரிக்காத கடவுளின் உருவம் யார்? மகன் காணாத கடவுளின் உருவம்.
ஒவ்வொரு உயிரினத்தின் முதல் பிறந்தவர். அவரால், அவரது மகனால் விண்ணில் மற்றும் பூமியில் உள்ள அனைத்து விஷயங்களும் காணக்கூடிய மற்றும் காணக்கூடிய அல்லாதவை உருவாக்கப்பட்டன. அவை சிங்காசனங்கள், அதிகாரங்கள் அல்லது முதன்மைகள் அல்லது சக்திகள் என்றாலும் அனைத்து விஷயங்களும் அவரால் உருவாக்கப்பட்டன மற்றும் அவருக்காகவே. வரிசை பதினேழில் கூறுகிறது, அவர் அனைத்து விஷயங்களுக்கும் முன்னதாக இருக்கிறார் மற்றும் அவரால் அனைத்து விஷயங்களும் நிலைத்திருக்கின்றன என்று அவர் கூறுகிறார். அவர் உடலின் தலைவனும் தேவாலயமும் ஆரம்பமும் இறந்தவர்களில் முதல் பிறந்தவரும் ஆவார். அவர் அனைத்து விஷயங்களில் முன்னிலை பெற வேண்டும். வரிசை பத்தொன்பது இப்போது கூறுகிறது, அவர் அப்பாவை மகிழ்ச்சி அடைய செய்ததால் அவரில் அனைத்து முழுமையும் இருக்க வேண்டும். அனைத்து முழுமையும் கிறிஸ்துவில் இருக்கிறது. இப்போது கிறிஸ்துவை பற்றி பேசும்போது அத்தியாயம் ரெண்டு வரிசை மூணில் கூறுகிறது, அவரில் அனைத்து அறிவும் ஞானமும் உள்ள செல்வங்கள் மறைக்கப்பட்டுள்ளன. வரிசை ஒன்பதில் கூறுகிறது, அவரில் கடவுளின் முழுமை உடலாக வாழ்கிறது. ஆகையால் நீங்கள் கடவுளை காண விரும்பினால் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். அதுக்காக இயேசு யோவான் பதினாறாம் அத்தியாயம் ஒன்பதாம் வரியில் பிலிப்புக்கு சொன்னார், நான் உங்களுடன் இவ்வளவு நேரம் இருந்தாலும் பிலிப்பே நீ என்னை அறியவில்லை என்றால் என்ன? என்னை பார்த்தவன் அப்பாவை பார்த்தவன். நீங்கள் என்னை பார்க்கிறீர்கள், நீங்கள் அப்பாவை பார்க்கிறீர்கள், நீங்கள் இன்னும் என்னிடம் கேட்கிறீர்கள் பிதா எங்கு இருக்கிறார்? அது சொல்லுகிறது, அது அவர் உடலா கடவுளின் முழுமை அனைத்தும் வாழ்கிறது. அவர் ஆண்டவராகவும் மீட்பாளராகவும் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அவர் நமக்கு சொல்கிறார், அத்தியாயம் பத்து, நீங்கள் அவரில் முழுமையாக இருக்கிறீர்கள். அவர் அனைத்து அதிகாரங்களின் தலைவனாக இருக்கிறார். மாத சக்தி. ஆகையால் இப்போது நான் மீண்டும் திரும்புகிறேன். இது நாங்கள் கொண்டாடும் தனித்துவம். இது கிறிஸ்துமஸ் என்று அழைக்கும் இந்த பருவத்தில் பிறந்த நபர். அவரின் பிறப்புக்கான முன்னறிவிப்புகளை பற்றி பேசும்போது கடவுள் உருவாக்கத்தை தொடங்கிய முதல் நாளில் நான் கூறுவது போல கடவுள் மனிதனை உருவாக்கிய போது அவர் ஆதமுக்கு பேசினார். அவர் கூறினார், மானும் தோட்டத்தில் உள்ள மரங்களின் பழங்களை நீங்கள் சாப்பிடலாம், ஆனால் தோட்டத்தின் மையத்தில் உள்ள மரத்தின் பழங்களை நீங்கள் சாப்பிட முடியாது. நீங்கள் சாப்பிடும் நாளில் நீங்கள் நிச்சயமாக இறந்து விடுவீர்கள். அது ஒரு முன்னறிவிப்பு போன்றது, ஆனால் மரணத்தை சேமிக்கிறது. உருவாக்கம் முழுவது அத்தியாயத்திலே ஒன்பது வசனத்திலிருந்து ஆறாவது வசனத்திற்கு ஆதம் மற்றும் ஈவ் பழத்தை சாப்பிட்டனர். மற்றும் பதினைந்தாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனத்திலே ஆண்டவர் ஆதம் மற்றும் ஈவுக்கு சொன்னார், அந்த விதை பாட் நான் கூறுவது போல சாத்தானுக்கு பாம்புக்கு பெண்ணின் விதை உன் தலைக்கு அடிக்குமாறு, நீ அவனின் கால் பின்புறம் அடிக்குமாறு என்று கூறியது. நான் உனக்கும் உன் விதைக்கும், நான் சொல்றது போல உன்னுக்கும் பெண்ணுக்கும் உன் விதைக்கும் அவளின் விதைக்கும் மோதலை ஏற்படுத்துவேன். பெண்ணின் விதை உன் தலைக்கு அடிக்குமாறு, நீ அவனின் கால் பின்புறம் அடிக்குமாறு. அது முன்னறிவிப்பு. இப்போது அந்த முதல் நாளிலிருந்து இந்த முன்னறிவிப்பு, பெண்மணியின் விதை, முழு பைபிளின் உள்ளடக்கம் என்னவென்று ஆகிவிட்டது. இயேசு பிறந்த நாளில் இருந்து அவர் குறுக்கே சென்றார் மற்றும் சாத்தானின் தலைக்கு காயம் செய்தார். நாம் கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறோம். எளிது கிறிஸ்துமஸ் விளக்கம். மனிதனின் மீட்பு, மனிதகுலத்தின் மீட்பு நிறைவேற்றப்படுவதற்கான அவர் நம்மை நமது பாவங்களில் இருந்து காப்பாற்ற மத்தேயு அத்தியாயம் ஒன்று வசனம் இருபத்தி ஒன்று இல் அவர் இயேசுவை பற்றிய பேச்சில், நீங்கள் ஒரு மகனை பெறுவீர்கள், அவரது பெயர் இயேசு என்று அழைக்கப்படும், ஏனெனில் அவர் தனது மக்களை அவர்களின் பாவத்திலிருந்து காப்பாற்றுவார். அவர் காப்பாற்றுவார். அவரது பெயர் மீட்பாளர். அவர் பாவத்திலிருந்து காப்பாற்றுவார். ஆகவே அவர் நம்மை நமது பாவங்களிலிருந்து காப்பாற்ற இந்த உலகில் நுழைய வேண்டும். அவர் இந்த உலகில் நுழைய இரண்டு விஷயங்கள் நிகழ வேண்டும். அவர் பிறக்க வேண்டும். அவர் பிறக்க தந்தை அவருக்காக உடலை தயாரிக்க வேண்டும். ஆகவே அவர் இந்த உலகில் வந்தபோது எனக்காக ஒரு உடல் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். அந்த உடலின் நோக்கம் என்ன? அந்த உடலை குறுக்கில் ஒரு தியாகமாக கேடுக்க அவர் முடியும் என்பதற்காக. ஏனில் பைபிள் இருக்கிறது, இரத்தம் ஊற்றாமல் பாவத்தின் மன்னிப்பு இல்லை. ஆகவே இந்த பருவத்தில் கிறிஸ்துமஸை கொண்டாடும் போது அவரது பிறப்பின் நோக்கத்தை நினைவில் கொள்ள வேண்டும். யோ இப்போது அவரது பிறப்பை பற்றி பேசும்போது அவரது பிறப்பு பைபிளில் மிகவும் பேசப்பட்ட நிகழ்வுகளில் ஒன்றாக இருக்க வாய்ப்பு உள்ளது. அவரது பைபிளில் மிகவும் பேசப்பட்ட நிகழ்வுகளில் ஒன்றாக அவரது மரணம், குறுக்கில் உள்ள தியாக மரணம். எனவே அவரை பற்றிய அனைத்தும் எழுதப்பட்டுள்ளது. மிகவும் முன்பே எழுதப்பட்டது. நீங்கள் ஈசாயா அத்தியாயம் ஐம்பத்தி நூறை படித்தால், நாம் ஹமாஸ் படித்த போது ஆஹ் அவருடைய துன்பம் பற்றிய தீர்க்க தரிசனங்கள். ஓ உங்கள் நாம் கடந்த ஆண்டு ஒரு தொடர் ஒளிபரப்புகளை நடத்தினோம். ஆ சாயா என்ன? ஈசாயா குறுக்கே பார்த்தார், ஈசாயா என்னை பார்த்தார். நாங்கள் அவரது பிறப்பின் நபரியங்களை பார்த்தோம். நாங்கள் அவரது துன்பங்களின் நபரியங்களை பார்த்தோம். நாங்கள் அவரது மரணத்தின் நபரியங்களை பார்த்தோம். அவர் எப்படி இறந்தார் என்பதும் கூட, அவர் இறந்த சூழ்நிலைகள் எப்படி இருந்தன என்பதையும், அவர் கொள்ளையர்களின் மத்தியில் இறந்தார். அவர் எப்படி அடக்கம் செய்யப்பட்டார்? அவர் செல்வந்தர்களின் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் எப்படி உயிர்த்தெழுந்தார்? எனக்கு சொல்ல வேண்டும், முழு வரலாற்றில், மனித இனத்தின் வரலாற்றில் மனிதர்களில் யாருடைய வாழ்க்கையும் இயேசுவை போல நபரியமாக கூறப்படவில்லை. ஆகவே நீங்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடும் போது நீங்கள் மகிழ்ந்து பரிசுகளை பகிர்ந்து கொள்கிறீர்கள்.
அந்த நாளில் பிறந்த ஆட்டுக்குட்டி பாருங்கள், இன்று பெத்லெஹேமில் உங்களுக்காக பிறந்தது. நீங்கள் அதை கொண்டாடும் போது நினைவில் கொள்ளுங்கள், அவரது பிறப்பின் நோக்கம் குறுக்கில் சென்று அந்த வாழ்க்கையை விட்டுவிடுவதற்காக, அந்த உடலை தியாகமாக்குவதற்காக, உங்கள் பாவத்திற்காக, என் பாவத்திற்காக மற்றும் அனைத்து மனிதர்களின் பாவங்களுக்காக அந்த இரத்தத்தை ஊற்றுவதற்காகவே இருந்தது. அது முக்கியத்துவம். இதுவே நாங்கள் கொண்டாடும் இந்த நாளின் முக்கியத்துவம். கிறிஸ்துமஸ் என்று அழைக்கப்படுகிறது. அதனால் உலகம் முழுவதும் நூத்தி இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட நாடுகளில் கிறிஸ்துமஸை கொண்டாடும் பலருக்கு தெரியாமல் உள்ளது. அவர்கள் கொண்டாடும் அந்த ஆலையை அவர்கள் அறியாதிருக்கலாம். கிறிஸ்துமஸ் ஒரு விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டவர் யார் என்பதையும் அவர்கள் அறியாதிருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த விடுமுறையை கொண்டாடுகிறார்கள். அவர் யார் என்பதை நாங்கள் அறிந்தவர்கள், அவரது இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள். அவர்களை சொல்ல வேண்டும். ஆகவே நாங்கள் கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடும் இந்த பருவம் நமக்கு ஆசீர்வதிக்கட்டும். நாம் உண்மையாகவே கடவுளின் குழந்தைகள், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் மீட்பு பெற்றவர்கள். உலகத்திற்கே அவரை பற்றிய உண்மையை சொல்லுவதற்கு துணிச்சலாக இருக்க வேண்டும். நீங்கள் அவரை பற்றிய அறிவில்லாமல் கொண்டாடும் பிறப்புக்கானவர் அவரை பற்றியதை நான் உங்களிடம் பேச விரும்புகிறேன். மனிதன் பாவம் செய்தான். கடவுள் மனித வடிவில் வந்தார். இயேசு என்று அழைக்கப்படுகிறார். குறுக்கில் சென்றார். மனிதர்களின் பாவங்களுக்காக தியாகமாக தனது வாழ்க்கையை விட்டுவிட்டார். மூன்று நாட்களுக்கு பிறகு அவர் இறந்தவர்களில் இருந்து உயிர்த்தெழுந்தார். அவர் நம்மை நமது பாவங்களிலிருந்து காப்பாற்றும் ஒருவராக இருப்பதை உறுதிப்படுத்தினார். மற்றும் அவரது நம்பிக்கையை வைக்கும் எவரும், அவர் மீது நம்பிக்கை வைக்கும் யாரும் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழும் வாழ்க்கையை பெறுவார்கள் மற்றும் பாவங்களுக்கான மன்னிப்பை பெறுவார்கள். கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை அளித்தார். யாரும் அவரில் நம்பினால் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழும் வாழ்க்கையை பெறுவார்கள். கடவுள் தனது மகனை உலகத்திற்கு அனுப்பவில்லை உலகத்தை தண்டிக்க, ஆனால் உலகம் அவரின் மூலம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக. நம்புகிறவன் தண்டிக்கப்படவில்லை, ஆனால் நம்பாதவன் ஏற்கனவே தண்டிக்கப்பட்டு விட்டான், ஏனெனில் அவர் நம்பவில்லை. கடவுளின் ஒரே மகனின் பேரில் இது தண்டனை ஒளி இந்த உலகத்தில் வந்துள்ளது. ஆனால் மனிதர்கள் தங்கள் செயல்கள் தீயவாதமாக இருப்பதால் இருளில் இழந்துள்ளனர். நாம் எங்கள் சுற்றிலும் உள்ள அனைவருக்கும் மற்றும் உலகம் முழுவதும் இந்த செய்தியை பகிர்வதற்கான கிருபையும் துணிச்சலையும் பெறுவோமா? நீங்கள் இன்னும் அங்கு இருந்தால் நீங்கள் இந்த கொண்டாட்டத்தை பற்றிய தகவலை இன்னும் அறியவில்லை. இயேசு கிறிஸ்து உங்கள் ஆண்டவராகவும் மீட்பாளராகவும் நான் உங்களுக்கு அவரை உங்கள் ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு வழங்க விரும்புகிறேன். நீங்கள் உங்கள் வலது கையை உங்கள் மார்பில் இப்படி சேர்த்தால் இது எளிதாகவே இதை குறிக்கிறது. நான் சொல்லப்போகும் இதை என் முழு இதயத்துடன் கூறுகிறேன்.
எனக்கு பிறகு இதை சொல்லுங்கள். அன்புள்ள விண்ணிலுள்ள அப்பா, நான் ஒரு பாவி என்பதை நான் அறிவேன். நான் என் பாவத்திலிருந்து என்னை காப்பாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் என்னை காதலிக்கிறீர்கள் என்பதால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை, உங்கள் மகனை உலகத்திற்கு அனுப்பினீர்கள். இந்த பருவத்தை நாங்கள் கிறிஸ்துமஸ் என்று அழைக்கிறோம். அவர் என் பாவங்களுக்காக குற்றவாளியாக மரணித்தார். மூன்று நாட்களுக்கு பிறகு நீங்கள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பினீர்கள். கடவுளே இயேசு, நான் உங்களை அழைக்கிறேன், என் வாழ்க்கையில வருங்கள், என் ஆண்டவராக இருங்கள்,
மீட்பாளராக இருங்கள்.
உங்கள் இரத்தத்தால் என் பாவங்களை கழுவுங்கள். இன்றைக்கு என்னை கடவுளின் குழந்தையாக ஆக்குங்கள். ஏனெனில் இப்பொழுது நான் என் முழு இதயத்துடன் ஆண்டவர் இயேசுவை நம்புகிறேன். நான் என் வாயால் ஒப்புக்கொள்கிறேன், கடவுள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பியுள்ளார். நான் மறுபிறவி அடைந்தேன். என்னை காப்பாற்றியதுக்காக நன்றி இயேசு. இயேசுவின் பேரில் ஆமென். வாழ்த்துக்கள். நீங்கள் அந்த எளிய பிரார்த்தனையை செய்திருந்தால், அது எவ்வளவு எளிதாக இருந்தாலும் நீங்கள் கடவுளின் குழந்தை அல்ல. ஆனால் அங்கு நிறுத்த வேண்டாம். உங்களுக்கு சுற்றிலும் உள்ள எந்த பைபிள் நம்பிக்கையுள்ள தேவாலயத்திற்கும் செல்லுங்கள். இந்த ஒளிபரப்பிலே நாம் இயேசுவை பற்றியும் அவர் குற்றவாளியாக என்ன செய்தார் என்பதையும் போதிக்கிறோம். நாங்கள் தேவாலயத்தை போதிக்கவில்லை, ஆனால் நாங்கள் மீட்கப்பட்ட கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு சொந்தமானவர்கள். இது உலகின் நூற்றி ஒன்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ளது. செல்லுங்கள் பாஸ்டரிடம், நீங்கள் ஒரு பாவியின் பிரார்த்தனை செய்ததாக சொல்லுங்கள். நீங்கள் நீர் மூழ்குதலில் பாப்டிசம் பெற விரும்புகிறீர்கள். பிறகு திரும்பி இந்த யுத்தத்தில் எங்களுடன் சேருங்கள். இந்த யுத்தம் என்ன? இந்த யுத்தம் பத்தி என்ன? இந்த யுத்தம் முழு உலகத்திற்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அவர் குற்றவாளியாக என்ன செய்தார் என்பதையும் அறிவிக்க வேண்டும் என்பதற்காக உள்ளது. மற்றும் இந்த அறிவை நாங்கள் விரும்புகிறோம். இந்த முழு பூமியை கடலின் நீர் மூடியிருப்பது போல நிரப்ப அதில் உங்கள் பங்கு என்ன? இந்த ஒளிபரப்பை பற்றிய தகவலை நீங்கள் எப்போது பெற்றாலும் அதை உங்கள் அனைத்து நண்பர்களுடன், உங்கள் குடும்பத்துடன், உங்கள் நலம் கேட்கும் அனைவருடன், உங்கள் சமூக ஊடக தொடர்புகளுடன் பகிருங்கள். அவர்களை இந்த ஒளிபரப்புல சேருமாறு அழைக்கவும். நீங்கள் கூட இந்த ஒளிபரப்புல சேருங்கள். சிறிது நேரத்தில் நாம் முழு உலகத்திற்கும் இயேசு மற்றும் அவர் குற்றவாளியாக என்ன செய்தார் என்பதை குறித்து அறிவிக்கப் போகிறோம். அடுத்த புதன்கிழமை அவர் திரும்பவில்லை என்றால், அடுத்த வார இறுதியில், அடுத்த சனிக்கிழமை அவர் திரும்பவில்லை, நாங்கள் மீண்டும் இங்கு இயேசு கிறிஸ்துவின் மற்றொரு ஆன்மீகமாக ஒளி வீசும் குற்றவாளியுடன் வருகிறோம். நீங்கள் ஒளிபரப்புங்கள். அந்த வரைக்கும் நாங்கள் உங்களை காதலிக்கிறோம். இயேசு உங்களை காதலிக்கிறார். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். விடைபெறுகிறேன். ஒரு மிகவும் தொலைவில் உள்ள மலை மீது ஒரு பழைய கடினமான குற்றவாளி மிகவும் நிற்கிறது.